தென்மேற்கு பருவமழை கேரளாவில் ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் இருக்கக்கூடிய குறிப்பாக கோயமுத்தூர், அதுக்கடுத்து நீலகிரி, அப்புறம் வந்து தேனி, திண்டுக்கல், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரி வரைக்குமே தொடர்ந்து தீவிரமாக இருக்குது. இந்த மழை எப்போ ஓய்வுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாத இறுதி வரைக்கும், அதாவது மே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த மாத இறுதி வரைக்குமே முதற்கட்ட தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வரப்போகுது. அதன் பிறகு படிப்படியாக மழையானது குறையும். கேரளாவில் பல இடங்களில் பலத்த மழை தொடர்ந்து, அதாவது இந்த நாலஞ்சு நாட்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பிறகு நமக்கு வந்து அதாவது ஜூன் மாதம் ஆரம்பித்தோடனேயே கொஞ்சம் மழையோடைய தீவிரம் என்பது குறையும். அதுக்கப்புறம் மறுபடியும் தீவிரமாகும். அதனால் இந்த முதற்கட்ட மழை என்பது ரொம்பவே அருமையாக தென்மேற்கு பருவமழையை தொடக்கி இருக்கிறது. தென்மேற்கு காற்று, அதாவது நம்மளுடைய மேற்கு திசையிலிருந்து ரொம்பவே தீவிரமாக தமிழ்நாடு ஊடாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சென்று கொண்டிருக்கிறது. நம்மளுடைய கோயமுத்தூர் உட்பட நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மக்களே ரொம்பவே பத்திரமா இருங்க. இந்த மழை என்பது இப்படியே இருக்காது. இந்த மாத இறுதியோடு நமக்கு ரொம்பவே ஓய்வுக்கு வந்துடும். அப்புறம் கேரளாலையும் மழை இருக்காது. நம்மளுடைய தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் மழையோடைய தீவிரம் என்பது படிப்படியாக குறையும். எப்போ வரைக்கும் தொடரப்போகுது? இந்த மாதம் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்போது தொடர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய கோயம்புத்தூர்லலாம் பலத்த மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது போன்ற வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் எப்போதுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறந்துடாமல் என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, thank you.